என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து பெரும்பாலும் வந்து நம்மளுடைய ஸ்டுடியோலேருந்து தான் வந்து வீடியோ ஒளிபரப்பு பண்ணுவேன். இப்போ நான் அவுட்டரில் வந்திருக்கேன், சென்னை வந்திருக்கேன். ஸோ இப்போ புதிய செய்தி நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில் நகைக்கடனுக்கு வந்து மூணு சவரனுக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கும் அடகு வச்சவங்களுக்கு அப்படிங்கக்கூடிய புதிய செய்தி வந்திருக்கிறதுனால என் யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு இந்த செய்தியை பதிவு பகிரணும்னு ஆசைப்பட்றேன். உடனடியாக அதுவும் பகிரணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிடைச்சிருக்கிற அடிப்படையில் நம்ம சென்னை சிங்கார சென்னையிலேருந்து இந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு ஒளிபரப்பு பண்ணுறேன். இந்த விஷயத்தில் வந்து மாறுபட்ட கருத்து எதுவுமே இருக்காது. கரெக்டாக வந்து உண்மையை உண்மையாக சொல்கிறதுல யூடியூப் சேனல் நம்பர் ஒன்னாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் மாசான இந்த அறிவிப்பை கேட்டு நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷப்பட போகிறீங்க. எந்தெந்த வங்கிகளுக்கெல்லாம் தள்ளுபடி கிடைக்குங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனை கிராம் தள்ளுபடிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரன்கிறது வந்து பெரிய ஒரு மாசான ஒரு அறிவிப்பாக தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. சென்னையிலேருந்து நான் வந்து இப்போ இந்த வந்து ஒளிபரப்பு பண்ணுறேன். ஸோ இது மாதிரி அதிகமாக நான் பண்ணினதில்லை. ஒரு சில வீடியோ தான் வந்து நான் வந்து காரில் இருந்து போட்டிருக்கேன். என்னுடைய கார்லேருந்து தான் நான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஒளிபரப்பு பண்ணுறேன். ஓகே, இப்போ நகைக்கடன் சந்தோஷம் நமக்கு வந்து அதிகமாக இருக்குது. காரணம் இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரத்தி ஆயிரம் ரூபா வந்து எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் பேருக்கு வழங்கிட்டு இருக்கிறார் முதலமைச்சர். அதேமாதிரி நம்ம வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடிங்கக்கூடிய ப்ரோக்ராமையும் தொடங்கி வச்சிருக்கிறாரு. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு சவரன் நகையை வந்து தள்ளுபடி பண்ணுறதுக்கான அத்தனை வாய்ப்பும் நமக்கு இருக்குது. அமைச்சர் பெருமக்கள்கிட்ட வந்து கலந்து பேசியிருக்கிறார் முதலமைச்சர். பதினாலாம் தேதி அறிவிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. பதினாலாம் தேதி அறிவிக்க வேணாம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டம் வந்ததுக்கு அப்புறமா நமக்கு உங்களுக்கு தெரிவிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி மட்டும் இல்லைங்க, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, பயிர் கடன் எல்லாமே தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாசான அறிவிப்பு விரைவில் வரும். இந்த மாதம் இறுதிக்குள்ள டிசம்பர் மாதத்துக்குள்ளேயே வந்துடும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியும் நமக்கு வந்திருக்குது. இதன் அடிப்படையில் தான் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணலாம்னு ஆசைப்பட்றேன். ஸோ விரைவாக ஒரு நல்ல செய்தி வரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோட நான் சென்னையிலேருந்து இந்த ப்ராசஸை வந்து நான் உங்களுக்கு ஒளிபரப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டு டெலிகாஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டு என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். விரைவில் நல்லது நடக்குங்கக்கூடிய ஒரு அடிப்படையில் தான் இந்த கார்லேருந்து நம்ம அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். நண்பர்களே, எந்தெந்த வங்கிக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் அதே மாதிரி வந்து இப்போ கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளுக்கு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பொதுத்துறை வங்கிகளுக்கு ப்ராசஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா க கலைஞர் பீரியடில் வந்து பொதுத்துறை வங்கிகளுக்கெல்லாம் வந்து தள்ளுபடி கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கெட்ட பேர் கொஞ்சம் ஏற்பட்டுச்சு டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு. இப்போ போட்டி பிரச்சனைகள் இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கனாக்கா பொதுத்துறை வங்கிகளுக்கும் கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அதிகபட்சம் கிராம் இருக்காது. கிட்டத்தட்ட மூணு சவரன், அதாவது மூட்டு இருபத்தி நாலு கிராம் தான் நம்ம இந்த தள்ளுபடிக்கான பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. ஆனால் இந்த ப்ரா இதெல்லாம் டிமாண்டெல்லாம் வைக்க மாட்டாங்க. அது அரசு ஊழியர்கள், அரசு பென்ஷன் வாங்குறவங்க, வீடு சொந்த வீடு இருக்கிறவங்க, கார் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தள்ளுபடி கிடைக்கல. அந்த ஒரு இதை திட்டத்தை வந்து நீக்கி மக்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது கண்டிப்பாக நிறைவேறுச்சுன்னா டிஎம்கே மறுபடியும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தவெக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வளர்ச்சி அதிகமாக போய்கிட்டு இருக்கிறதுனால இப்போ அதை மடக்கணும்னு சொன்னாக்கா இது மாதிரி அறிவிப்பை கொடுத்தா மட்டும்தான் தவெகவோட நிலைப்பாடு வந்து அதிரடியாக இருக்குங்க அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அரசு கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறதா தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து இது வந்து ஜூன் மாதம் வச்சவங்களா இருந்தாலும் சரி, ஜூலையில் வச்சவங்களாலும் சரி, இப்போ பத்தாவது மாதம் அதாவது அக்டோபரில் வச்ச டிசம்பரில் வச்சவங்களாலும் சரி, முடியிற கட்டம் வந்தவங்களாம் ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நல்ல செய்தி நடக்கும், நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் தான் வந்து இந்த மூணு சவரன் நகை கடன் தள்ளுபடி வந்து பிரகாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து பார்த்தாலும் சரி டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. காரில் பேசியிருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் ஒரு என்னுடைய ஆதங்கத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி.